கனடாவுல குடியுரிமை பெற்ற இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர், எனக்கு கனடா அமெரிக்கான்னு எந்த ஒரு வெளிநாடும் வேணாம், எனக்கு இந்தியா தான் வேணும், நான் இந்தியாவுக்கு தான் போக போறேன், என்னால இங்க இருக்கவே முடியல அப்படின்னு அவருடைய மன குமுறல்கள் எல்லாமே அவருடைய ஒரு சமூக வலைதளங்கள்ல வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வெளிநாடுகளுக்கு போகணும், வெளிநாடுகள்ல போய் அங்க குடியுரிமை வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீண்ட காலமா குடியுரிமை வாங்கி அங்க வசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் இல்ல நான் இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே பார்க்க முடியுது. சோ என்ன நடந்திருக்கு, அவருடைய பிரச்சனை என்னவா இருக்கு, எதனால இந்தியாவுக்கே போகணும்னு சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் கனடாவுல நீண்ட காலமா வந்து தங்கிக்கிட்டு இருக்காரு. அங்க குடியுரிமையும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அங்க ஒரு நல்ல வீடு, நல்ல காரு, நல்ல வேலை அப்படின்னு ரொம்ப ஒரு செட்டிலான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவர் இப்போ எனக்கு கனடா வேணா, எனக்கு இந்த குடியுரிமை வேணா, நான் இந்தியாவுக்கே போறேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நபர் வந்து இருபத்தி ஐந்து வயதா இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் பார்க்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம தொழில்நுட்ப துறையில ஒரு மிகப்பெரிய வல்லுநராகவும் இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சமூக வலைதளங்கள்ல அவரு நிறைய அவருடைய உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. இது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், அங்க இருக்கக்கூடிய அஹ் உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அவரை வந்து இப்படி ஒரு முடிவுக்கு தள்ளுது அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்க வந்து முன் வச்சிருக்காரு. இவரு கனடாவுல ஒரு குடிமகனாகவும் இருக்காரு, அதே சமயம் இந்தியாவுல ஓசிஐயும் வச்சிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இவர் வந்து அவருடைய அந்த சமூக வலைதளங்கள்ல என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு இருபத்தி அஞ்சு வயசு ஆகுது, நான் வந்து கனடாவுடைய ஒரு குடிமகனாகவும் இருக்கேன், அதே சமயம் இந்திய ஓசிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இதையும் வச்சிருக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து குர்கான்ல வளர்ந்ததாகவும் அங்கேயே பதினோரு ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கைய கழிச்சதாகவும் நிறைய விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. கனடாவுல அவருடைய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப திருப்தி அடைந்த மாதிரியும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த ஒரு சமூக வலைதள பக்கத்திலையும் தெரிவிச்சிருக்காரு. சோ இதுக்கு காரணமாக வந்து அவரு சமீபத்துல இந்தியாவிற்கு வந்துட்டு போன ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வருடங்கள் வந்து அவரு கனடாவில இருந்துட்டு ஒரு ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறமா வந்து மறுபடியும் இந்தியா வராரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்தியா வராரு. அப்போ இந்தியா வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து அவரை பழைய நினைவுகளுக்கு எடுத்துட்டு போனதாகவும், அதாவது அங்க வந்து அவரு பிறந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சைல்டுஹுட் மெமரிஸ் எல்லாமே வந்து அவரை மறுபடியும் இந்தியாவிற்கு வர வைக்கிறதுக்கு தூண்டுனது அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சேம் சைடு வந்து இந்தியாவுல நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குதா, நான் அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அஹ் வெளிநாடுகளுக்கு வரணும், அங்க குடியுரிமை பெறணும், அங்க ஃபேமிலியா செட்டில் ஆகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்தியாவிலும் ஒரு சில மைனஸ் இருந்தாலும் எனக்கு அங்க போகிறதுக்கு தான் அதிக ஈடுபாடுகள் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேரேஜ் மேல எனக்கு அதிகமான ஒரு ஈர்ப்பு இல்லை அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. கனடாவில நான் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழல, கனடாவில எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லா மனம் ஏற்க ஏற்கல அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்தியா வந்ததுக்கு போனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பத்து பதினைந்து தடவை மறுபடியும் இந்தியாவிற்கு வந்துட்டு வந்துட்டு போனதாகவும், இந்தியாவிலேயே ஒரு வீடு வாங்கி அங்கேயே வந்து செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கிறதாகவும் அந்த பதிவுல வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு முடிவுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்துட்டு அதிகமான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கல, அங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் தான் அவங்களுடைய பேரண்ட்ஸ் தெரிவிச்சிட்டு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அங்கேயே ஒரு வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆகி அந்த பூர்வீகமா மாத்தணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆசை அவருக்குள்ள இருக்கிறதாகவும் அந்த சமூக வலைதள பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்தியாவுல வாழ்றது மூலியமா ஏற்பட ஏற்படக்கூடிய நிறைய சவால்களையும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஆமா, இந்த மாதிரியான சவால்கள்லாம் அங்க இருக்கு அப்படின்றதையும் வந்து ஏத்துக்கிறாரு. அதே சமயம் அந்த வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களும் வந்து அவரை அக்செப்ட் பண்ண விட மாட்டேங்குது, அங்க இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் விமர்சிக்கிறாரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ ஓவராலா அவருடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய சொந்த நாட்டுக்கே போயிடலாம், அங்கேயே நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கலாம், அங்கேயே ஒரு நிலம் வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிடலாம், இங்க வந்து எனக்கு ஒரு மன நிறைவு இல்லை அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. சோ இது வந்து நிறைய பேருடைய இந்தியர்களுடைய ஒரு அஹ் மனதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. என்னதான் இந்தியாவில இருந்து வெளிநாடுகளுக்கு போகணும், அங்க சம்பாதிக்கணும், அங்க வந்து ஒரு குடியுரிமை வாங்கணும், அங்க கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைச்சாலும் அவங்களுடைய ஒரு ஆழ் மனதுல ஒரு சொந்த நாடு, அங்க வந்து நம்ம வளர்ந்த விதம், அங்க வந்து நம்மளுடைய உறவுகள் அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பா எல்லாரையும் வந்து அஹ் வெளிநாடுகள்ல இருந்து அப்படியே வந்து இங்க வந்துடலாம் அப்படின்ற ஒரு யோசனைக்கு அஹ் இந்த சில விஷயங்கள் தள்ளுது அப்படின்றத நம்ம வந்து மறுக்கவே முடியாது. சோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அந்த நபர் இருக்கிறதாகவும், கூடிய சீக்கிரமாகவே இந்தியாவிற்கு வரப்போவதாகவும், அதுல அந்த ஒரு முடிவுல ரொம்ப ரொம்ப தீர்க்கமா இருக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் அந்த சமூக வலைதள பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பதிவுகளுக்கு நிறைய பேர் நிறைய கமெண்ட்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய மனதுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க, அதை மட்டும் பண்ணுங்க, மத்தவங்க சொல்றது எதையும் கேட்காதீங்க. ஏன்னா இருக்கக்கூடிய காலங்கள்லயும் ரொம்ப மகிழ்ச்சியா எங்க வாழ முடியுமோ அங்க வாழுங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பத்தியுமே வீடியோவுல கமெண்ட் பண்ணுங்க.